என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் வீட்டில் பாபா உயிரோட இருக்கிறாரா இல்லையா, வெறும் சிலையா இருக்கிறாரா, அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பாபா உயிரோட இருந்தால் சந்தோஷம். ஏன்னா நீங்கள் வெறும் சிலையாக கும்பிட்டீங்கன்னா அந்த பழக்கத்தை மாற்றிக்கிங்க. கண்டிப்பாக அப்பா உங்கள் வீட்டில் உயிரோடு இருந்து உங்களை எல்லாரையும் காப்பாற்றணும். கண்டிப்பாக நல்லபடியாக நல்வழிப்படுத்தணும்னு வேண்டிக்கிறேன். வழக்கம் போல் உங்களுடைய பிரார்த்தனைகளை கீழே வர வாட்ஸ்அப் நம்பரில் அனுப்பி வைங்க. நாங்கள் எப்பவுமே உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுறோம். அப்பாவோட ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும். வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி நம்மளுடைய சீரடி பயணம் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நாங்கள் உங்களுக்காக உங்கள் பிரார்த்தனைகளை எடுத்துன்னு போய் அப்பா பாதத்தில் வச்சுட்டு வரோம். வழக்கம் போல் அப்பா கிட்ட நாம் உங்கள் பிரார்த்தனை நிறைவேறணும்னு சொல்லி துவாரகமாயில வேண்டிட்டு வரோம். சாய்ராம். இருபத்தொம்போது போயிட்டு ஒன்றாம் தேதி தான் நம்ம திரும்பி வரோம். இந்த பயணம் நல்லபடியாக அமையணும்னு வேண்டிக்கோங்க. க கண்டிப்பாக இந்த பயணத்தில் அப்பா எனக்கு ஒரு விஷயத்த சொல்லி கொடுப்பான்ற நம்பிக்கையோடு நம்ம அவரை அவரை பார்க்க போகிறோம். நேற்று ஒரு சம்பவம் நடந்தது, அதை பற்றி தான் பேசணும்னு நினச்சேன். ஏன்னா நாம் பல வருஷமாக பாபாவை கும்பிட்றோம், பல வருஷமாக பாபா கூட இருக்கிறோம், பாபா பற்றி நிறைய பேசுகிறோம். ஆனாலும் இந்த விஷயம் நமக்கு செய்யறதில்லை. இந்த விஷயத்தை நம்ம பாபா கிட்ட செய்யறதில்லை. நேற்று ஒரு சாய் சகோதரி எனக்கு திரும்ப இது எனக்கு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி இந்த சம்பவம் நான் கே கேள்விப்பட்டுக்கிறேன். நேற்று அதே மாதிரி ஒரு சகோதரியை சந்தித்தேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவங்க ஃபோனில் பேசும்போது அவ்வளோ பெரிய ஆனந்தமாக இருந்தது. அவங்க வீட்டில் பாபா உயிரோட இருக்கிறார் சார். அந்த சகோதரி வீட்டில் பாபா உயிரோட இருக்கிறார், உண்மைதான் அது. நாமெல்லாம் கும்பிட்றது வந்து பாபா சிலையை தான் கும்பிட்றோம். நீங்கள் உட்பட பாபாவை கும்பிடும்போது நம்ம சிலையை தான் கும்பிட்றோம். பாபா உயிரோட இருக்கிறாரான்னு நமக்கு தெரியாது. நாம் அதை ஏற்றுக்கக்கூடிய மனநிலையில் இல்லை. அந்த சகோதரி சொன்ன விஷயங்கள் தான் நமக்கு பெரிய பாடமாக இருக்கும். அவங்க என்னுடைய சேனலை இப்போ தான் சமீபம் தான் பார்க்க ஆரம்பித்தாங்களாம். பார்த்து கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் பார்க்குறேன் சாய்ராம். நீங்கள் சொல்கிற விஷயம் ஒவ்வொன்றும் ச ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. பாபாவை பற்றி அவ்வளோ அழகாக பேசுகிறீங்க, நல்ல விஷயங்கள்லாம் சொல்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம் சாய்ராம். உண்மையிலே நானும் பாபாவை ரொம்ப கும்பிட்றேன். நான் கும்பிட்டு கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமாக கும்பிட்றேன். எங்கள் வீட்டில் பாபா சந்தோஷமாக இருப்பார் சாய்ராம்னுவாங்க. உண்மையிலே பாபா அவங்க வீட்டில் சந்தோஷமாக இருக்கிறார். அவங்க சொன்ன விஷயத்தை கேள்விப்பட்டு அவங்க வீட்டில் கிட்டத்தட்ட இவ்வளோ பெரிய சிலை, அதாவது முக்கால் அடி இல்லை ஒரு அடிக்குள்ளே தான் இருக்கும் சிலை, அது வச்சுருக்கிறாங்களாம். சாய்னா நாங்கள் பாபா எங்கள் வீட்டில் காவலாக இருக்கிறாரு, காவல் தெய்வமாக இருக்கிறாரு, எங்கள் அப்பாவாக இருக்கிறார் சாய்னான்னு. எப்படிமான்னு கேட்பேன். உண்மையிலேயே நான் காலையில் எழுந்தோன்னே அப்பாவை பார்த்துட்டு அப்பாவுக்கு வேண்டிய ஒரு தண்ணியை பிஸ்கெட் வைப்பேன். நீங்கள் சொன்ன மாதிரி த தண்ணி பிஸ்கெட் தான் நானும் வைப்பேன். வச்சு அப்பாவை கும்பிடுவேன். அதுமாதிரி நாங்கள் காப்பி குடிச்சோன்னா காப்பி எடுத்து போய் வச்சிருவோம் அவருக்கு. வீட்டில் காலையில் எழுந்தோன்னா டீ காப்பி குடிப்பாங்க, அதை எடுத்து போய் வச்சுருவாங்களாம் வச்சுருவாங்க. அப்படி நாம் என்ன சாப்பிட்றோமோ அதை வச்சுட்டு நாங்கள் சாப்பிடுவோம் சாயம்னா. நாங்கள் என்ன சாப்பிட்டாலும் பாபாவுக்கு போய் ப பிரசாதம் வச்சுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் எடுத்து சாப்பிடுவோம். இது ஒரு நடைமுறையாக நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னாங்க. இது எல்லாருமே செய்கிறது தானே, இது எல்லாரும் செய்கிறது தானே.
இன்னொரு விஷயம் அவங்க சொன்னதுதான் பெரிய ஆச்சரியம் சாய்ராம். உண்மையிலேயே அவங்க அந்த விஷயத்த சொல்லும் போது எனக்கு பெரிய ஆச்சரியமா இருந்தது. பாபா அவங்க ஒரு சிலை வச்சு அவர் தனியாக டேபிள் மேலே வச்சிருக்கிறாங்க. நைட்டு நம்ம படுக்க போகிறோம்ல, நம்ம படுக்க போகிறோம் வீட்டுக்கு. ஷிரடியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா படுக்கிறதுக்கு முன்னாடி பாபாவுக்கு ஒரு வலை போட்டு மூடுவாங்க. அது ஏன் தெரியுமா? கொசு கடிக்காமல் இருக்கிறதுக்காக கொசு வலை மாதிரி போடுவாங்க. காலையில் அந்த ஆரத்தி போது அந்த கொசு வலையை மடித்து வைப்பாங்க. அதே மாதிரி தான் இவங்க என்ன பண்ணுவாங்களாம், பாபா மேலே ஒரு வலையை போத்திட்டு ஒரு வலையை போட்டிட்டு பாபாவுக்குன்னு ஒரு குட்டி டேபிள் ஃபேன் ஒன்று வாங்கி வச்சுருக்கிறாங்க. உண்மையிலே பெரிய விஷயம். அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் நைட் நாங்களாம் படுக்க போயிடுவோம், பாபாவுக்கு ஒரு ஃபேன் போட்டு போயிடுவோம். ஏன்னா அவர் இருக்கிறது அவருக்கும் ஒரு என்ன சொல்றது காற்று தேவைப்படும். எப்பயுமே பாபாவுக்கு நாங்கள் நைட்டு எப்படி தூ ஃபேன் போட்டு தூங்குறோமோ அதேமாரி அவருக்கு ஃபேன் போட்டு நாங்கள் போய் படுத்துருவோம் சார். ஏன்னா நாங்கள் எங்கள் வீட்டில் சின்ன ஃபேன் வாங்கி வச்சுருக்கிறோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அவருக்கு. அவரை கும்பிட கும்பிட என் வாழ்க்கையை நிறைய மாற்றங்களை கொடுத்துருக்கிறாரு. எனக்கு உண்மையிலே ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயம், பாபாவுக்கு ஒரு ஃபேன் போடுறாங்களா, குட்டி ஃபேன், அதுவும் பாபாவுக்குன்னு தனியாக எப்பயுமே அவங்க நைட்டானா போட்டு விட்டு விடுவாங்களாம். நாம் எப்படி நைட்டில் ஃபேன் போட்டுன்னு படுக்கிறோம், அதே மாதிரி பாபாவுக்கு ஒரு ஃபேன் போட்டு படுக்கிறாங்க அவங்க. கொசு வலை போட்டு கொசு கடிக்காமல் இருக்கிறதுக்கு அதுக்கப்புறமா ஃபேன் போட்டு படுக்கிறாங்க. நாம் யாராவது அதை செஞ்சிருப்போமானா கண்டிப்பாக செஞ்சிருக்க மாட்டோம். உண்மையிலே நாம் யாருமே அந்த விஷயத்தை யோசனை கூட பண்ணியிருக்க மாட்டோம். சில பேர் பண்ணீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். அப்படி பண்ணியிருந்தீங்கன்னா எனக்கு சொல்லுங்கள், ரொம்ப சந்தோஷம், ரொம்ப பெருமைப்படுறேன். காரணம் என்னென்னா, அவங்க அந்த பாபாவோட சிலையை சிலையாக பார்க்கல, அப்பாவாக பார்த்தாங்க. ஒரு ஒருத்தர் நம்மளுடைய வயசானவர் வந்து தங்கி உக்காந்துருக்கிறாரு, அவருக்கு கொசு கடிக்கக்கூடாதுன்னு கொசு வலை போடுறாங்க. அதோட நிறுத்தியிருந்தா கூட பரவாயில்ல, நைட் ஆனால் ஃபேன் போட்டு போய் படுக்கிறாங்க. ஏன்னா அவருக்கு காற்று தேவைப்படலை. உண்மையிலேயே அந்த சகோதரி சொன்னதை கேட்டுட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டேன். நான் கூட அப்படி பண்ண மாட்டேன்னு வச்சுங்களேன். உண்மையிலேயே நாம கூட அப்படி பண்ணுவோமான்னு தெரியல. நம்ம துவாரகமையில அந்த கொசு வலை போடுறது இல்லை. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது அந்த சகோதரி. திருப்பி காலையில் வந்தோடனே அந்த ஃபேன்லாம் ஆஃப் பண்ணிட்டு அப்பாவுக்கு அந்த கொசு வலையெல்லாம் எடுத்துருவாங்களாம். எடுத்துட்டு எப்பயும் போல சந்தோஷமா. அதேமாரி அவங்க சொல்றாங்க, மதியான டைம்ல ஃபேன் போடுவோம் சாயண்ணா. அதேமாரி அவங்க இந்த குளிர் காலத்துல ஃபேன் போட மாட்டாங்களாம், வெறும் கொசு வலை மட்டும் போடுவாங்கன்னா அப்பாவுக்கு குளிருமா. அவங்க சொன்ன விஷயம் எல்லாமே, ஒரு மனிதன் உயிரோட இருந்தா எப்படி நாம பண்ணுவோம், இப்ப நாம உயிரோட இருக்கிறோம், நாம என்னென்ன பண்ணுவோம், அப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் பாபாவுக்கு பார்த்து செய்யறாங்க.
பாபா அங்கே சிலையா இல்லை, உண்மையிலே அங்கே உயிரோட்டமாக இருக்கிறார். அவங்க உயிரோட இருக்கிறது நம்பனால தான் அந்த மாதிரி எல்லாமே பண்ணாங்க. இது நமக்கு ஒரு இது உண்மையாக யோசனை பண்ணால் நமக்கு ஏதோ பைத்தியக்காரத்தனம் மாதிரி இருக்கும். உண்மை இல்லை, அதுதான் உண்மையான பக்தி. அதுதான் உண்மையான பக்தி. அதான் சொல்றாருல, என் மீது முழு நம்பிக்கை அவனுக்கு இருக்கிறதோ அவனுக்கு இந்த செயலெல்லாம் செய்வான் கண்டிப்பா. நாம பாபா வேற சிலையா இருக்கு, அவருக்கு ஃபேன் போடணுமா அப்படின்னு யோசனை பண்ணுவோம். இது உண்மைதான். நாம ஃபேன் போடணுமான்னு யோசனை பண்ணுவோம்ல, அவருக்கு எதுக்கு ஃபேன், அவர் சிலை தானேன்னு நினைக்கும் போது தான் அந்த ஃபேன் போடுற எண்ணம் தோன்றல. ஆனா அவங்களுக்கு அப்படி இல்லை, பாபா இருக்கிறாரு, நம்ம வீட்டுல உட்காந்து இருக்கிறாரு, உயிரோட இருக்கிறாரு. அவருக்கு வேர்த்து ஊத்தம், நம்ம போய் ஃபேன் போட்டு பெட்ரூம்ல படுத்துக்கிறோம். அவருக்கு ஃபேன் போடலன்னா என்ன ஆகும், வயசானவராச்சே. அந்த எண்ணத்துல அவங்க ஃபேன் அவருக்குன்னு தனியா ஃபேன் வச்சு அழகா ஏரியா வச்சு அழகா போடுறாங்க. வெயில் நேரத்துல அது மாதிரி போடுவாங்களாம். உண்மையிலேயே இதுதான் sai baba அவங்க வீட்டுல உயிரோட இருக்கிறார். நாம கும்புறது இல்லை நான் கும்புறது இது எல்லாம் என்ன என்ன ஆகும்னா, பாபாவை கும்பிடுறோம் அவ்வளவுதான். ஆனா அவர் ஆத்மாத்மா நம்ம வீட்டுல இருக்கிறாரா என்பதை நாம மறந்து விடுறோம். பாபா இந்த நம்பிக்கையை தான் எதிர்பார்த்தார். இந்த நம்பிக்கையை தான் பாபா எதிர்பார்க்கிறார். ஆத்மாத்மாக என்னை யார் நம்பிக்கையோட கும்பிட்றாங்களோ அவங்க வீட்டில் நான் உயிரோட உட்காந்துருப்பேன். அந்த சகோதரி வீட்டில் உயிரோட உட்காந்துருக்குறாங்க. உண்மையிலே பெரிய சந்தோஷம். உங்கள் வீட்டில் நீங்கள் இப்படி ஏதாவது செஞ்சுருக்கிறீங்களா பாபாவுக்கு? எனக்கு என்னை வாட்ஸ்அப் நம்பரில் அனுப்புங்க, கீழே கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்கள் தாயிரம். அதே போல் நம்ம ஷிரடிக்கு போனோன்னா எப்பயும் போல் கட்டை வாங்கி போடுவோம். துணியில் கட்டை வாங்கி போடணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்க பெயர்களை அனுப்பி வைங்க. கண்டிப்பாக நான் வாங்கி உங்களுக்காக அந்த துணியில் கட்டையை போட்டுட்டு வருவேன். நான் ஏன்னா நம்ம ஷிரடிக்கு போகும்போதெல்லாம் துணியில் கட்டை போட்டுட்டு தான் வரும். இந்த கட்டை வாங்கி போகிறதுனால நம்ம கர்ம வினைகள் எரிக்கப்படுகிறது. அப்பாவோட ஆசீர்வாதத்தோட உங்களுடைய கர்ம வினைகளும் எரிக்கப்படும். அப்படி கட்டை வாங்கி போடணும்னு நினைக்கிறீங்கன்னா கீழே வர ஜிபே நம்பரில் உங்களால் முடிஞ்சதை அனுப்புங்க. அதுக்கேற்ற மாதிரி அங்கே கட்டை வாங்கி போட்டுட்டு அப்பா கிட்ட நாம் எல்லாருடைய கர்ம வினையை எரிஞ்சிட்டு நாம் இந்த பிறவியில் நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லி பாபா கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு வரோம். உங்கள் பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. கண்டிப்பாக அப்பா பாதத்தில் வச்சுட்டு வரோம் சாய்ராம். அப்பாவுக்கு கொடான கோடி நன்றிகள். உங்கள் வீட்டில் பாபா உயிரோடு இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு நீங்கள் சோதனை பண்ணி பாருங்கள். ஓம் சாய்ராம்.